சொர்க்கத்தை அடைவதற்காக பாண்டவர்களும் Draupadi யும் மேருமலையில் ஏறி நடந்தனர். முதலில் Draupadi வீழ்ந்தாள். இருப்பினும் தருமன் மற்றவர்களை தொடர்ந்து நடக்கச் சொன்னார். பின்னர் சகாதேவனும் நகுலனும் வீழ்ந்தனர். அதன் பின்னர் arjun மற்றும் பீமன். தருமன் எதை பற்றியும் சிந்திக்காமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தான். Draupadi அனைத்து கணவர்களையும் ஒரே மாதிரி காதல் செய்யவில்லை. arjun ஐ மிகவும் நேசித்தாள். சகாதேவன் தனது அறிவை பற்றியும், நகுலன் தனது அழகை பற்றியும், arjun தனது பொறாமையாலும், பீமன் தனது பலத்தாலும் பெரியதாக எண்ணியதால் வீழ்ந்தனர். தருமனும் ஏதேனும் ஒரு சமயத்தில் நானும் வீழ்வேனோ என்று எண்ணியபடியே நடந்தான். தருமன் மட்டுமே சொர்க்கத்தின் கதவை அடைந்தான். மற்ற பாண்டவர்களும் Draupadi யும் வழியிலேயே வீழ்ந்தனர். வாசற்கதவில் இருந்த காவலர்கள் தருமனை வரவேற்றனர். தருமன் சொர்க்கத்தின் உள்ளே செல்லும் பொழுது தடுத்த காவலர்கள் அவனுடன் வந்த நாயை அனுமதிக்கவில்லை. தருமன் மட்டுமே உள்ளே செல்ல வேண்டும் என்றனர். தருமனோ, என்னுடன் வழிநெடுக வந்துள்ளது, ஆகவே இந்த நாய்க்கும் அனுமதி வேண்டும் என்றான். மறுக்கவே தருமன், நானும் இந்த நாயின்றி உள்ளே வர மாட்டேன் என்றான். உடனே அந்த நாய் மறைந்து அங்கேயே யமதர்மர் தோன்றினார். உனது நேர்மையை பரிசோதிக்க நான் இவ்வாறு செய்தேன் என்றார். உள்ளே சென்ற தருமனை துரியோதனன் இன்முகத்துடன் வா சகோதரா என்று வரவேற்றான். மற்றும் அனைத்து கௌரவர்களும் அங்கேயே மிகுந்த பொலிவுடன் இருந்தனர். இதை கண்ட தருமனுக்கோ ஆச்சரியம். எவ்வாறு இது நிகழும் என கேட்க, குருட்சேத்திர போரில் மடிந்த அனைத்து வீரர்களும் சொர்க்கத்தை அடைந்தனர் என்றார் யமதர்மன். எனது சகோதரர்களும் Draupadi யும் எங்கே என கேட்க, அவர்கள் நரகத்தில் உள்ளார்கள். இதை கேட்ட தருமன், நான் அவர்களை காண வேண்டும் என்றான். தருமனை அவர்கள் அழைத்துச் சென்றனர். நரகத்தில் முழுவதும் இருள் சூழ்ந்திருந்தது. எங்கேயும் ஒரே அழுகுரல் கேட்டது. தருமனை கண்ட அவனது சகோதரர்கள், அண்ணா எங்களை காப்பாற்றுங்கள் என அழுதனர். Draupadi யோ, என்னுடன் இங்கேயே இருந்து விடுங்கள் என கெஞ்சினாள். நான் இங்கேயே இருக்க வேண்டும் என்றான் தருமன். திடீரென்று அவனுக்கு அனைத்து கடவுள்களின் விஸ்வரூபம் கிடைத்தது. அனைத்து வாழ்க்கையையும் கொலையாளிகளும் கொல்லப்பட்டவர்களும் உருவாக்கப்பட்டவைகளும் மற்றும் அழிவுற்றவைகளும் அனைத்தையும் கண்டான். தருமன் ஞானத்தை பெற்றான். சொர்க்கத்திற்கு அப்பாற்பட்ட விஷ்ணுவின் வைகுண்டத்தை அடைந்தான்.